அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா 11ஆம் வகுப்பு தமிழ் பழைய புக்கில் சீரா புராணம் இது சம்மந்தப்பட்ட தகவலெல்லாம் இருக்குது. அதை நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் ஒரு 100 கொஸ்டின் மேலே இருக்கும் கட்டாயம். சரி, கொஞ்சம் கூட வீடியோ ஸ்கிப் பண்ணால் முழுமையாக பாருங்கள். இது எல்லாமே TNPSC cover ஆகக்கூடிய கண்டென்ட்டு தான். சரிங்களா? சரி, ஓகே, வாங்க பார்ப்போம். சீரத் என்பது எந்த மொழி சொல்னா அரபு மொழி சொல். சீரா என்பதன் பொருள் யாது? வாழ்க்கை. சீரா புராண நூலின் நூல் அமைப்பு யாது அப்படின்னா 3 பிரிவுகள், 5027 விருத்தப்பாக்கள். பெருமானார் பிறந்ததும் இளமை நிகழ்வுகளும் திருமணமும் கீழ்கண்ட எந்த பிரிவில் கூறப்பட்டுள்ளது அப்படின்றாங்க. விலாதத்து காண்டம். வானவர் ஜிப்ராயில் மூலம் திருமறை நபிகள் பெருமானாருக்கு அருள்பட்டதும் அதன் பின் மக்கத்தில் நடந்தவற்றையும் கீழ்கண்ட எந்த பிரிவில் கூறப்பட்டுள்ளது அப்படின்னா நுபுவத்து காண்டம். மக்கத்தை விட்டு பெருமானார் மதீனம் சென்றதும் தீன் நிலையை நிறுத்துவதற்காக நிகழ்ந்த போர்களும் பிறவும் பற்றி சொல்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஹிஜ்ரத்து காண்டம். அப்போது 3 காண்டம்னு சொல்கிறாங்க. விலாதத்து காண்டம், நுபுவத்து காண்டம், ஹிஜ்ரத்து காண்டம். விலாதத்து காண்டம் அப்படின்றது அவருடைய பிறப்பு பற்றி சொல்லும். நுபுவத்து காண்டத்தில் சலவியர், அதாவது நுபுவத்து காண்டத்தில் வந்து செம்பொருள் காண்டம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஹிஜ்ரத்து காண்டம் அப்படின்னா சலவியர் காண்டம். 2 3 1 அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க ஆன்சர். நபிகள் பெருமானின் தூய திருவாழ்வு முழுமையும் பாடி முடித்த புலவர் யார் அப்படின்றாங்க. முழுசாகவும் பாடி முடித்தவர் வந்து பனு அகமது மரைக்காயர். யார் வேண்டுகோளின்படி உமறு புலவர் அவர்கள் சீரா புராணத்தை எழுத தொடங்கினார் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. செய்கு அப்துல் காதிர் மரைக்காயர். அடுத்து போவோம். சீதகாதி வள்ளல் இறந்த பிறகு சீரா புராணம் எழுத உமறு புலவருக்கு உதவி செய்தவர் யார் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அபுல் காசிம். உமறு புலவர் அவர்கள் சீரா புராண நூலின் கீழ்கண்ட யாரை நூலின் பல இடங்களில் நினைவு கூர்ந்து போற்றி இருக்கிறார் அப்படின்னா ஸோ அபுல் காசிம். உமறு புலவர் இயற்றிய வேறு நூல்கள் யாவை அப்படின்றாங்க. முகுந்த மாலை, முகுந்த மாலையில் முதுமொழி மாலை. காரணத்தோடு தான் இங்கே நான் சொல்லியிருக்கிறேன். ஆக்சுவலாக முகுந்த மாலைன்னு ஒன்று இருக்குது, முதுமொழி மாலைன்னு ஒன்று இருக்குது. இந்த முகுந்த மாலை எழுதுனது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யார் எழுதுனது? குலசேகர ஆழ்வார் எழுதியிருப்பாங்க. இவர் வந்து பார்த்தீங்கன்னா முதுமொழி மாலை வந்து பார்த்தீங்கன்னா உமறு புலவர் எழுதியிருப்பாங்க. இதுதான் வந்து 80 பாக்களை கொண்டிருக்கும். சரிங்களா? இது முதுமாலை. முதுமொழி மாலை வந்து பார்த்தீங்கன்னா 80 பாக்களை கொண்டிருக்கும். உமறு புலவர் வாழ்ந்த காலம் 17ஆம் நூற்றாண்டு. பகைவர்களுக்கு புலப்படாதவாறு நபிகள் பெருமானார் அபுபக்கர் என்ற தம் துணைவரோடு எந்த மலைப்பகுதியில் தங்கினார் அப்படின்றாங்க. தெலார் மலை அல்லது தௌர் மலை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. தௌர் மலை. அடுத்து மறை நபி தியல நின்ற மலை முழை யதனின் கண்ணே என்ற வரியில் முழை என்று சொல்லப்படக்கூடியது எது அப்படின்னா குகை.
உகர் அதாவது உரகம், பாணி, பாந்தல், பன்னகம், பனி, அரவு என்ற சொல்லில் எது அப்படின்னா இதெல்லாமே பாம்பை குறிக்கும் சொல். நரை என்ற சொல்லின் பொருள் தேன். துயிலா நின்ற என்ற சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது துயில் கூட்டல் ஆ நின்று கூட்டல் அ அப்படின்றாங்க. மலை முழை என்பது என்ன அப்படின்னு கேட்குறாங்கன்னா மலைமுழை என்பது ஏழாம் வேற்றுமை தொகை. ஏழாம் வேற்றுமை தொகை. மதிமுகம், மலர்த்தாள் இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உவமை தொகை. மதி போன்ற முகம், மலர் போன்ற தாள்னு வரும். கடி நரை என்றால் உரிச்சொற்றொடர். கடி அப்படின்னாவே உரிச்சொற்றொடர், உரிச்சொற்றொடர். சின்ன சிரா என்று அழைக்கப்படும் நூலை இயற்றியவர் யார் அப்படின்னா சின்ன சிரா எழுதினது பனு அகமது மரைக்காயர். பனு அகமது மரைக்காயர். அடுத்து போவோம். பாடப்பகுதியில் உள்ள விடமிட்ட படலமானது கீழ்கண்ட எந்த காண்டத்தில் இடம்பெற்றுள்ளது அப்படின்றாங்க. இஜ்ரத்து காண்டம். இஜ்ரத்து காண்டம். அடுத்து போவோம். விடமிட்ட படலமானது இரண்டாவது பாகத்தில் எத்தனையாவது படலமாக அமைந்துள்ளது அப்படின்னா இரண்டாவது படலம். சீரா புராணத்தில் உள்ள சீரா புராண நூலில் அமைந்துள்ள மொத்த படலங்களின் எண்ணிக்கை 91 படலங்கள். விலாதத்து காண்டத்தில் இடம்பெற்றுள்ள படலங்கள் மொத்தம் எண்ணிக்கை 23 படலங்கள். நுபுவத்து காண்டத்தில் மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா 21 காண்டங்கள். எட்டயபுர அரசவையில் கடிகைமுத்து புலவரே வாதிற்கு அழைத்தவர் யார் அப்படின்னா வாலை வாரிதி. எட்டயபுர அரசவையில் உமரப்புலவரால் தோற்கடிக்கப்பட்ட புலவர் யார் அப்படின்னா வாலை வாரிதி. நாடக காப்பியங்களால் சிறப்பு பெற்று விளங்கும் வடமொழிக்கு ஈடாக நடிப்பு செவ்வியும் இலக்கிய செவ்வியும் ஒருங்கே அமைய பெற்ற நூல் எது அப்படின்னா மனோன்மணியம். மனோன்மணியம் என்ற நூலானது கீழ்கண்ட எந்த ஆங்கில நூலின் தழுவலாகும்? ரகசிய வழி. லிட்டன் பிரபு எழுதிய ரகசிய வழி. ரகசிய வழி என்ற நூலை எழுதியவர் லிட்டன் பிரபு. பெருங்காப்பிய நூல்களுக்குரிய இயற்கை வண்ணங்களை கற்பனை எழில், தத்துவ செறிவு, உலகியல் உண்மை முதலிய கருத்துக்கள் அமைய எழுத பெற்றிருப்பினும் செய்யுளில் நடையில் மிடுக்குடனும் நாடகத்தன்மைக்கேற்க உரையாடற் சிறப்பு பெற்ற நூல் எது அப்படின்னா மனோன்மணியம். அங்கங்களையும் காட்சிகளையும் அமைத்து எழுதுவது கீழ்கண்ட எந்த மரபாக கூறப்பட்டுள்ளது அப்படின்னா நாடக நூல் மரபு. சரிங்களா? மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா இதில் 5 அங்கங்கள் மற்றும் 20 காட்சிகள் அல்லது 20 களங்கள் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. 5 அங்கங்கள் மற்றும் 20 காட்சிகள் அல்லது களம். அடுத்து போவோம்.
மனோன்மணியம் நூலில் இடம்பெற்றுள்ள துணை கதையின் பெயர் என்ன? சிவகாமி சரிதம். மனோன்மணியம் என்ற நூலை எழுதியவர் பேராசிரியர் சு சுந்தரம், அது பே சுந்தரம் பிள்ளை. பேராசிரியர் பே சுந்தரம் பிள்ளை அவர்கள் கீழ்கண்ட எந்த ஊரில் பிறந்தார் அப்படின்றாங்க. ஆலப்புழை. ஆலப்புழை எங்கே இருக்குதுன்னா கேரளாவில் இருக்கும். திருவனந்தபுரம் அரசினர் கல்லூரியில் வந்து பார்த்தீங்கன்னா பேராசிரியர் பணியாற்றியிருப்பார். பே சுந்தரம் பிள்ளை அவர்கள் கல்லூரியில் கீழ்கண்ட எந்த பாடத்திற்கு பேராசிரியராக பணியாற்றினா தத்துவ பாடல். சுவாமி சரிதம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்களா. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆலப்புழை அப்படின்ற ஊரில் பிறந்திருப்பார். தத்துவ பேராசிரியராக தான் இவர் பணியாற்றியிருப்பார். பேராசிரியர் பே சுந்தரம் பிள்ளை அவர்கள் கீழ்கண்ட யாரை தன் ஞானசீராக ஏற்றுக்கொண்டவர்? ஞானாசிரியராக இவர் வந்து யார் தன் ஞானாசிரியராக ஏற்றுக்கொண்டார் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. நல்லூர் சுந்தர சுவாமிகள். சரிங்களா? அதாவது கோடகநல்லூர் சுந்தர சுவாமிகள். பேராசிரியர் இயற்றிய நூல்களில் கீழ்கண்டவற்றில் தவறானது எது அப்படின்றாங்க. இவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா திருஞான சம்பந்தர் கால ஆராய்ச்சி, திருவிதாங்கூர் பண்டை மன்னர் கால ஆராய்ச்சி என்பன இவர் எழுதினது. சரிங்களா? ஸோ இது ரெண்டு தான். இவர் வந்து பார்த்தீங்கன்னா நூல் தொகை விளக்கம், திருஞான சம்பந்தர் கால ஆராய்ச்சி, திருவிதாங்கூர் பண்டைய மன்னர் கால ஆராய்ச்சி. சரிங்களா? ஸோ இதெல்லாம் இதுவும் எழுதியிருக்கிற நூல் தொகை விளக்கம், இது மூணு இருக்குது, இது மட்டும் கிடையாது. சரிங்களா? அடுத்து போவோம். தமிழக அரசின் தமிழ்த்தாய் வாழ்த்து பாடலான நீராரும் கடலொத்த பாலை இயற்றியவர் யாருன்னா பே சுந்தரம் பிள்ளை. ஜீவகன் மகனின் உள்ளமானது கீழ்கண்ட எவற்றிற்கு உவமையாக கூறப்பட்டுள்ளது அப்படின்னா பளிங்கு போல. ஜீவகன் மன்னனின் பழம்பதி ஊர் எது அப்படின்னா மதுரை. ஜீவகன் மன்னன் தன் பழம்பதி ஊரை விட்டு கீழ்கண்ட எந்த இடத்தில் கோட்டை அமர்ந்து தங்கினான் அப்படின்னாங்க திருநெல்வேலி. புதிய கோட்டை வலிமையற்றதாக இருப்பதையும் பகைவரந்து தாக்குவாராயின் விரைவில் விழுந்துவிடும் என்பதனையும் உணர்ந்து கீழ்கண்ட யார் தனக்கு ஓர் அறையை வேண்டி பெற்றவர் யார் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சுந்தர முனிவர். சுந்தர முனிவர் உணர்ந்து, அதாவது சுந்தர முனிவர் அப்படியே கொடுத்துட்டாங்க புக்குலையும். சரிங்க. அதன் வழியே சுரங்கப்பாதை ஒன்று அமைத்தாங்களாம். நெக்ஸ்ட், ஜீவகனின் மகனான மனோன்மணி கீழ்கண்ட யாரை தன் கனவில் கண்டு காதல் வயப்பட்டார் அப்படின்னாங்க. சேர மன்னர் புருட்டோத்தமன், புருஷோத்தமன் அப்படின்னா தான் புருட்டோத்தமன் அப்படின்றாங்க. தோழ தமிழ் குத்து வச்சிருக்கிறாங்க. அடுத்து போவோம்.
போர்க்குறி என்பதன் இலக்கண குறிப்பு தருக. சரிங்களா? போர்க்குறி என்பதன் இலக்கண குறிப்பு தருக அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏழாம் வேற்றுமை உருபும் பயனும் உடன் தொக்க தொகையும். சரிங்களா? போர்க்குறி. அடுத்து போவோம். சுந்தரம் பிள்ளையை போற்று முகமாக தமிழக அரசு நிறுவியது பல்கலைக்கழகம். எங்கே இருக்குதுன்னா திருநெல்வேலியில் இருக்கும். எந்த ஆண்டின் மனோன்மணியம் நூலானது பே சுந்தரம் பிள்ளையால் வெளியிடப்பட்டதுன்னா 1891. அந்த லிட்டன் பிரபு வந்து பார்த்தீங்கன்னா 1866 ரகசிய வை அப்படின்னு எழுதியிருப்பாங்க. அதுக்கப்புறம் இவர் எழுதியிருப்பார். அடுத்து போவோம். மனோன்மணியத்தில் இடம்பெற்றுள்ள தமிழ்தாய் வாழ்த்து பாடலான நீராரும் கடலுடுத்த என்ற பாடலான தமிழ்நாடு அரசினால் எந்த ஆண்டு தமிழ்தாய் வாழ்த்து பாடலாக அறிவிக்கப்பட்டது அப்படின்றாங்க. 1970. தமிழ்நாட்டின் தமிழ்தாய் வாழ்த்து பாடலான நீராரும் கடலுடுத்த பாடலானது பே சுந்தரம் பிள்ளையின் கீழ் கண்ட எந்த நூலில் இடம்பெற்றுள்ளதுன்னா மனோன்மணியம். யார் சென்னை மாகாண அரசின் ராவ் பகதூர் விருதை பெற்றிருக்கிறார்ன்றாங்க. பே சுந்தரம் மீனாட்சி சுந்தரம் பிள்ளை. பாட்டினை போல ஆராய்ச்சியும் பாரின் மிசை இல்லையடா என்று வியந்தவர் யார் அப்படின்றாங்க. ஸோ இவர் தான் பாரதியார். பாரதியார் அவர்கள் கீழ்கண்ட எந்த இரு இதழ்களை வெளியிட்டு கட்டுரைகளையும் கருத்து படங்களையும் ஆங்கிலேய ஆட்சியாளர்களை திணற செய்தார்னா இந்தியா விஜயா. பாரதியார் எழுதிய கவிதையை எழுதிய நூல்களில், அதாவது பாரதியார் எழுதிய கவிதை நூல்களில் கீழ்கண்டவற்றில் தவறானது எது அப்படின்றாங்க. பாஞ்சாலி சபதம், கண்ணன் பாட்டு, குயில் பாட்டு இதெல்லாம் ஓகே. சந்திரிகையின் கதை கிடையாது. சரிங்களா? சந்திரிகையின் கதை, அதாவது ஞான ரதம், சந்திரிகையின் கதை, தராசு இதெல்லாம் அவருடைய உரைநடை நூல்கள், கவிதை நூல்கள் இல்லை. சரிங்களா? அடுத்து பாரதியார் எழுதிய உரைநடை நூல்களில் தவறானது எது அப்படின்றாங்க. அது வந்துச்சு பாருங்க. ஞான ரதம், தராசு, சந்திரிகையின் கதை இதெல்லாம் உரைநடை நூல்கள், பாரதியார் நூல் அப்படின்றது வராது. கீழ்கண்ட யாருடைய வசன கவிதையானது வால்ட் விட்மன், கலீல் கிப்ரான் முதலிய கவிஞரின் கவிதைகளோடு ஒப்பிட கூறப்படுகிறது அப்படின்றாங்க. பாரதியார். காண பறவை கலகலென மோசையிலும் என தொடங்கும் பாடலை பாடியவர் யார் அப்படின்னாங்க. தேசிய கவி. காணப்பறவை கலகலவென மோசையிலும் என தொடங்கும் பாடலானது பாரதியாரின் கீழ்கண்ட எந்த நூலில் உள்ளது அப்படின்றாங்க. குயில் பாட்டு அதில் இருக்குதான். சரிங்களா? காணப்பறவை என்னும் சொல்லில் இலக்கண குறிப்பு என்ன? ஏழாம் வேற்றுமை உறுப்பும் பயனும் உடன் தொக்க தொகையும். அடுத்து போவோம். வளைகரங்கள் என்ற சொல்லின் இலக்கண குறிப்பு தருக அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. வளைகரங்கள் அப்படின்றது இரண்டாம் வேற்றுமை உறுப்பும் பயனும் உடன் தொக்க தொகையும். வளையத்தை உடைய கரங்கள் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. சரிங்களா? வளையலை உடைய கரங்கள். ஓகே, அடுத்து போவோம். கோற்றுடியார் என கீழ்கண்டவற்றுள் பாரதியார் யாரை குறிப்பிடுகிறார் அப்படின்றாங்க. கோற்றுடியார் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா பெண்களை தான் வந்து சொல்லுவாங்க. உலகை தொடியணிந்த கையில் கொண்ட பெண்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பாரத நாடு பழம்பெரும் நாடு, நீ அதன் அதாவது நீரதன் புதல்வீர் இந்நிலைவை வற்றாதீர் அப்படின்னு சொல்கிறது பாரதி யாரு? சரிங்களா? அடுத்து போவோம். ஆரிய பூமியில் நாரியரும் என்று பாடியவர் யார் அப்படின்றாங்க. பாரதியார். சிற்றூர் வரப்பெடுத்த வயலும் ஆறு தேக்கிய நல் வயல்களும் வாய்க்காலும் வகைப்படுத்தி என்று வரி பாடல் எதுன்னு பாரதி தாசன். சரிங்களா? பாரதி தாசன். அழகின் சிரிப்பில் எழுதியிருப்பார். ஓகே, அடுத்து போவோம். அதாவது அதியமானின் தூதுவராக அவ்வை சென்றதை கீழ்கண்ட எந்த நூல் தெரிவிக்கிறது அப்படின்றாங்க. புறநானூறு. தூதின் இலக்கணம் கூறும் நூல் எது அப்படின்னா இலக்கண விளக்க பாட்டியல். தூது இலக்கணமானது கீழ்கண்ட எந்த வெண்பாவால் பாடப்பெற்றது அப்படின்றாங்க. வெண்டலை விரவிய கலிவெண்பா. கீழ்கண்ட எந்த மலையில் கோயில் கொண்டிருக்கும் அழகரிடத்து பலபட்டடை சொக்கநாத பிள்ளை என்ற புலவர் கிள்ளை விடு தூதுவினை அமைத்து பாடியிருந்தார் அப்படின்றாங்க. திருமாலிருஞ்சோலை மலையில் கோயில் கொண்டிருக்கக்கூடிய அதாவது அழகர்கிட்ட பட்டப்படிய சொக்கநாத புலவர் தான் வந்து இந்த தூது விடுவதாக எழுதியிருக்கிறாராம். அழகர் விலை தூது நூலானது ஏறக்குறைய எத்தனை ஆண்டுகளுக்கு முந்தியதுன்றாங்க. ஒரு 250 வருஷத்துக்கு முந்தியது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா அழகர் விலை தூது நூலில் உள்ள மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ மொத்தம் எத்தனை ஏறக்குறைய வந்து ஒரு 250 வருஷத்துக்கு முன்னாடி அப்படின்றாங்க. அழகர் கிள்ளை வீடு தூது நூலில் நூல் அமைப்பு யாது அப்படின்னா ஒரு காப்பு வெண்பா மற்றும் 239 கன்னிகள். ஒரு காப்பு வெண்பா மற்றும் 239 கன்னிகள். கன்னி என்பதற்கு பாட்டின் இரண்டு அடிகள் பாடுவது. பலபட்டடை சொக்கநாத பிள்ளை அவர்கள் இயற்றிய வேறு நூல்களின் சரியானது எது அப்படின்னா மதுரை மும்மணி கோவை மற்றும் தண்டல் விடு தூது. மதுரை மும்மணி கோவை மற்றும் தண்டல் விடு தூது. அதாவது சொக்கலிங்கம் பிள்ளை மதுரை மும்மணி கோவை மற்றும் தண்டல் விடு தூது இது ரெண்டு எழுதியிருக்கிறாங்களாம். அரசன் என்னும் சொல்லின் பொருள் யாதுன்னா சிவன். வரைத்தடன் தோல் உண்ணன் வன்கயங்கூட்டி என்ற பாடல் வரி இடம்பெற்றுள்ள அவுணன் என்ற சொல்லின் பொருள் யாதுன்னா இரணியன்.
அவுணன்னா இரணியனை தான் குறிக்கிறதா. அடுத்து போவோம். அரிவடிவு மாய்ப்பின் நரன், அதாவது அடிவரவு மாய்ப்பின் நரன் வடிவு மாகி என்ற வரியில் அரி என்பது எதை குறிக்கும் அப்படின்றாங்க. அரி அப்படின்னா சிங்கம் குறிக்கும், திருமால் குறிக்கும், இது எல்லாமே குறிக்கும். ஆனால் இங்கே சொல்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா சிங்கத்தை வந்து குறிப்பிடுறாங்க. அடுத்து போவோம். பாதவத்தை என்னும் சொல்லானது கீழ்கண்ட எந்த மரங்களை குறிக்கிறது அப்படின்றாங்க. மருத மரங்கள், மருத மரங்கள். பண்ணும் தொழிலை பகைத்து நில காப்பு மணின் என்ற வரியில் இடம்பெற்றுள்ள பண்ணும் என்னும் சொல்லானது கீழ்கண்ட எந்த தொழிலை குறிக்குன்னா காத்தல் தொழில். சரிங்களா? காத்தல் தொழிலை குறிக்கிறதா. பண்ணும் தொழில் என்பது காத்தல் தொழிலை குறிக்கும். அடுத்து போவோம். கொள்ளை பெண்ணை குதிரை யாக்கும் திருப்புயத்தான் என்ற வரியில் இடம்பெற்றுள்ள பெண்ணை என்ற சொல்லானது எதை குறிக்கிறது அப்படின்னா பனை மரத்தை குறிக்குதான், பனை மரம். அடுத்து போவோம். பொய்ய வழக்கை கண்டு, அதாவது பொய்ய வழக்கை கண்டு மகளிர் மடலேறுவர் என்ற கருத்தானது கீழ்கண்ட எந்த நூலின் மூலம் நாம் அறியலாம் அப்படின்னா பெரிய திருமடல். இது முக்கியமானதுங்க. மகளிர் அதாவது மகளிர் மடலேறுவதை பற்றி குறிப்பிடுவது எது அப்படின்னா பெரிய திருமடல். பெரிய திருமடல் தான் சொல்லுவோம். சரிங்களா? பெரிய திருமடல். அழகர் கிள்ளை விடு தூதுவில் கவிக்கு பொருட்டாக கீழ்கண்ட யாருடைய மாணக்கரான கணிகண்ணரை சொக்கநாத பிள்ளை அவர்கள் குறிப்பிடுகிறார் அப்படின்னா திருமழிசை ஆழ்வார். பாம்பு படுக்கையை தோளில் தூக்கி கொண்டு கீழ்கண்ட யாருடைய பின்னால் திருமால் சென்றதாக சொக்கநாத பிள்ளை அவர்கள் குறிப்பிடுகிறார் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. கனி கண்ணனார், கனி கண்ணனார். அடுத்து போவோம். சேய்மை, அணியன், என் சிந்தையுள் நின்றமாய் ஆகிய சொற்கள் கீழ்கண்ட யாருடைய பாசுரங்கள் ஆகும் அப்படின்றாங்க. திருமங்கை ஆழ்வார், திருமங்கை ஆழ்வார். அடுத்து போவோம். மலர்கால் என்ற சொல்லின் பொருள் யாது அப்படின்றாங்க. சரிங்களா? மலரை போன்ற காலப்போ உவமை தொகை. போர் முனையில் யாரை கொன்று வெற்றி கொண்ட வீரரை பாடுவதில் பரணி என்று கூறுகிறார் அப்படின்னு யானைகள். சரிங்களா? யானைகள் தான். பரணியின் இலக்கண நூல் யாது அப்படின்றாங்க. இலக்கண விளக்க பாட்டியல். சரிங்களா? இலக்கண விளக்க பாட்டியல். அடுத்து போவோம். பரணி என்ற நாள்மின் காளியையும் யமனையும் தன் தெய்வமாக பெற்றது என்றொன்றும் அந்நாள் மின்னால் வந்த பெயரே நூலுக்கும் பெயராக வந்தது என்று கூறியவர் உ.வே. சாமிநாதர். பரணி நூலானது கீழ்கண்ட யாருடைய பெயரால் வழங்கப்பட்டதுன்னா போரில் தோற்றவருடைய பெயர். தமிழில் முதல் முதலில் எழுந்த பரணி கலிங்கத்து பரணி. கலிங்கத்து பரணியில் மொத்தம் 599 தாழிசைகள் உள்ளன. கலிங்கத்து பரணியை செந்தமிழ் தெய்வ பரணி என்று பாராட்டியவர் ஒட்டக்கூத்தர். கலிங்கத்து பரணி பாடியவர் யாருன்னா ஜெயம் கொண்டார். அவர் வந்து எந்த மன்னனின் அவைக்கள புலவராக திகழ்ந்தார்னா முதலாம் குலோத்துங்க சோழனின் அவைக்கள புலவராக திகழ்ந்தார். ஜெயங்கொண்டார் புலவரை பரணிக்கோர் ஜெயங்கொண்டார் என்று பாராட்டியவர் பலப்பட்டடை சொக்கநாத புலவர். கலிங்கத்து பரணி நூலில் கீழ்கண்ட எந்த பகுதியில் இருந்த பாடலானது நமது பாடப்பகுதியாக இடம்பெற்றனா காளிக்கு கூலிக்குரியது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. கலிங்க நாட்டில் இருந்து வந்த பேய் காளி தேவிக்கு கூறிய போரின் வெண்மையான தன்மைகள் பலவும் கீழ்கண்ட எந்த பகுதியில் கூறப்பட்டுள்ளதுன்னா காளிக்கு கூலி கூறியது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்தியாவின் இன்றைய எந்த மாநிலமானது முற்காலத்தில் கலிங்கம் என்று அழைக்கப்பட்டது அப்படின்றாங்கன்னா ஒரிஷா. கலிங்க நாட்டின் மீது போர் தொடுக்க முதற் குலோத்துங்க சோழனின் கீழ்கண்ட யாரை அனுப்பினான் அப்படின்னா கருணாகர தொண்டைமான். அரைக்கலிங்கம் உரிப்புண்ட கலிங்கரெல்லாம் என்ற வரியில் முதலில் வந்த கலிங்கம் என்ற சொல்லானது யாரை குறிக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அல்லது எந்த பொருளை குறிக்கும் அப்படின்னா ஆடையை குறிக்கும். வேட்டத்தால் குறையாது முன்னூல் ஆக என்ற வரியில் அமைந்துள்ள முன்னூல் என்ற சொல்லானது கீழ்கண்ட எந்த பொருளை குறிக்கிறதுனா முப்பரி நூலான பூநூலை குறிக்கிறது. சயத்தம்பம் என்ற சொல்லின் பொருள் யாதுன்னா வெற்றி தூண். ஜெயம்னாவே வெற்றின்னு அர்த்தம். ஸோ ஜெயத்தம்பம்னா வெற்றியின் தூண். வயமா என்பது கீழ்கண்ட எந்த விலங்கை குறிக்கிறது அப்படின்றாங்க. வயமா என்பது குதிரையை குறிக்கக்கூடியது. அடுத்து போவோம். ஜெயங்கொண்டார் அவர்கள் கீழ்கண்ட யாரை வண்டையர்கோன் என தன் கலிங்கத்து பரணி நூலில் குறிப்பிட்டுள்ளார்னா கருணாகர தொண்டைமான். கடற்கலிங்கம் என்ற சொல்லின் இலக்கண குறிப்பு யாது அப்படின்றாங்க. கடற்களை உடைய லிங்கம். இரண்டாம் வேற்றுமை உறுப்பும் பயனும் உடன் தொக்க தொகையும். களம் அதாவது வந்து ரெண்டு சொல்கிறாங்க. அதாவது மாசை ஏற்றி அப்படின்னா இரண்டாம் வேற்றுமை விரி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. களம் கண்டோம் அப்படின்னு சொல்லி தான் வந்து இரண்டாம் வேற்றுமை தொகை வந்து களம் கண்டோம் அப்படின்றாங்க. கடற்க லிங்கம் என்றால் இரண்டாம் வேற்றுமை உறுப்பும் பயனும் உடன் தொக்க தொகையும். அடுத்து போவோம். ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ கிட்டத்தட்ட ஒரு 20 நிமிஷம் ஆச்சு, சரிங்களா? ஸோ இதே வீடியோவை இன்னும் கொஞ்ச நாள் போனால் திரும்ப நம்ம அப்லோட் பண்ணுவோம், சரிங்களா? ஏன் அப்படின்னா அது வந்து ரிவிஷனுக்காக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ பற்றின தகவலை கீழே கமெண்ட் பண்ண உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.